Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாம் நெய் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணுறதை பற்றி இதில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பசு நெய்யில் முப்பெரும் தேவியர்கள் வாசம் செய்கிறதாக ஐதீகம் இருக்கு. மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, அன்னை பார்வதி தேவி இவங்க எல்லாருமே ஒன்றாக தீப ஒளியில ஒளிர்வதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆனா அதனாலதான் நெய் தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும், மனதுல நினைச்ச வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையும் இருக்கு. வீட்டுல விளக்கு போடுறதாக இருந்தாலும் சரி, கோவில்ல விளக்கு நெய் விளக்கு ஏத்துவதாக இருந்தாலும் சரி, நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பொதுவாக நெய் தீபம் ஏத்தும் போது பசுவில் இருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை கொண்டுதான் நாம தீபம் ஏத்துறது மகத்துவமானது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற காலகட்டத்துல கோவிலுக்கு வெளியில நிறைய கடைகள்ல நெய் தீபங்கள் அப்படின்னு விற்கப்படுது. ஆனா இதுல வந்து உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பாய் பார்த்தோம் அப்படின்னா அது நெய்யே கிடையாதுங்க. அப் அது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நெய் தீபம் அப்படின்ற பேர்ல ஒரு மெழுகு போன்ற ஒன்னை வந்து மிக சிறிய மண் அகல் விளக்குல வச்சு விற்பனை செய்யறாங்க. உண்மையான பக்தியுடனும் பரிசுத்தமான நெய் தீபம் ஏத்துறதுனால உண்டாகக்கூடிய புகையுடனும் நாம பிரார்த்தனை செய்யும் போதுதான் இறையருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். பசுனை ஊற்றி மண் விளக்குல தீபம் ஏத்தும் போது அதிலிருந்து உண்டாகக்கூடிய புகை நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும், தீய சக்திகளை விலக்கி எதிர்மறை ஆற்றல்களை ஓட ஓட விரட்டி அடிச்சிரும். கிரக தோஷங்களை நீக்கும் ஆற்றல் இதுக்கு நிறையவே இருக்கு. நவகிரகங்களால உண்டாக்கக்கூடிய தீவினைகள் அகன்று சுகம் உண்டாகும். இவ்வளவு பலன்களை தரக்கூடிய இந்த நெய் தீபத்தை தூய்மையானதாக பார்த்து நாம ஏத்தணும். கோவிலுக்கு பக்கத்துல கலப்படம் நிறைந்த தீப அகல் விளக்குகளாக இருந்தா நீங்க அதை வாங்காதீங்க. வீட்ல இருந்தே நெய் அப்புறம் அகல் விளக்கு எடுத்துட்டு போய் இஷ்ட தெய்வத்துக்கு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறமா நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தும் போது இதே போல வீட்ல இருந்தே சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துட்டு போய் தீபம் ஏத்துங்க. அப்பொழுதுதான் முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ சக்கரத்தாழ்வார் சன்னதியில நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நாற்பத்தி எட்டு நெய் விளக்குகள், அதாவது தினமும் ஒன்று அப்படின்னு ஏத்திட்டு வாங்க. தொழில் விருத்தி உண்டாகும். வேலை தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். வழக்கு ஏதாவது நடக்குது அப்படின்னா அதுல சாதகமான சூழல் ஏற்படும். அதுல வந்து வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். பில்லி சூனியம் இது போன்ற தீயவைகள் எல்லாமே விலகும். வீட்டுல இருபத்தோரு நாட்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் அதாவது வடக்கு பார்த்து நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நெய் தீபம் ஏத்தி இறை சக்தியை வழிபட சகலவிதமான பிரச்சனைகளும் நீங்கி மன அமைதியும் புத்துணர்வும் செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா தம்பதியர் ஒற்றுமைக்கு நாகர் சன்னதியில செவ்வரளி சாற்றி ராகு காலத்துல இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வர சீக்கிரமே பிரச்சனைகள் நீங்கி ஒன்று சேர்ந்துருவாங்க. வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு இருபத்தி ஓரு நெய் தீபங்கள் தொடர்ந்து ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா திருமண தடை அகலும், புத்திர பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும். அதனால இந்த நெய் வந்து நெய் தீபம் வந்து கண்டிப்பா ஏத்துங்க. மேலும் நிறைய பலன்கள் வந்து இந்த நெய் நெய் தீபம் ஏத்துறதுனால நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க வந்து சுத்தமான நெய் தீபம் வந்து ஏத்துங்க. உங்க வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல நல்ல நெய் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நீங்க கோயிலுக்கு போகும்போது அந்த நெய் எடுத்துட்டு போய் நீங்க நெய் தீபம் ஏத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.